சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆர்பி உதயகுமார் அந்தர்பல்டி அடித்திருப்பது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. டெல்லிக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இந்தியாவின் இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு பிறகு அமித்ஷா அவர்கள்தான் செயல்பட்டு வருகிறார். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தலை நாங்கள் எதிர்கொள்வோம் என்று கூறியிருந்தாலும், அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவது உள்துறை அமைச்சரின் ஆசை என்றும் வெளிப்படையாக பேசியிருப்பது தான் தற்பொழுது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக வரை ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வந்த அதிமுக தற்பொழுது டெல்லிக்கு செல்கிறார்கள், பாஜகவை பாராட்டுகிறார்கள், அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்று கூறுகிறார்கள். தற்பொழுது ஒட்டுமொத்தமாக ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ்ஸிற்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய வகையில் துணைத் தலைவர் பதவியை ஓபிஎஸ் இடமே ஒப்படைத்து விடுவதாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்களிடமே தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் ஆர்பி உதயகுமாருக்கு நன்றாகவே தெரியும், தென் மாவட்டங்களில் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தோல்விதான். ஓபிஎஸ்ஐ பகைத்து கொண்டு தேர்தலை சந்திக்க முடியாது. அப்படியே சந்தித்தாலும் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைக்குத்தான் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தனக்கு எதிராக செயல்படுவார்கள் என்பதை நன்கு உணர்ந்திய ஆர்பி உதயகுமார் தன்னுடைய எதிர்க்கட்சி துணைவர் பதவியை இன்னும் ஓரிரு வாரத்திற்குள்ளாக ஓபிஎஸ் இடமே ஒப்படைத்து விடக்கூடிய வகையில்தான் அவரது செயல்பாடுகளும், பாஜகவை எதிர்த்து விட்டால் ஓபிஎஸ் அவர்கள் இருந்த இடத்திற்கு வந்துவிடலாம் என்று நினைத்தார். அதுபோல்தான் பாஜகவை எதிர்த்து துணைத் தலைவர் பதவிக்கு வந்தார். தற்பொழுது அதே பாஜகவை பாராட்டுகிறார் என்றால் அவரது எம்எல்ஏ பதவி பறிபோகிவிடக் கூடாது என்பதற்காக அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸும் வைத்திலிங்கமும் சசிகலாவும் இணைய வேண்டும் என்று பேசியிருக்கிறார் என்ற தகவல் அதிமுகவிற்குள்ளே நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல். பொதுவெளியில் இரும்பு மனிதர் அமித்ஷா என்று பாராட்டியிருக்கிறார். ஆனால் உள்ளே நடக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் நமது சேனல் பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். டெல்லியிலிருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை பற்றி இவ்வாறு பேசுகிறார் ஆர்பி உதயகுமார் என்ற கேள்விற்கு எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று எடப்பாடி கூறுகிறார். இந்த இடத்தில் ஜெயலலிதாவாக இருந்தால் நிச்சயம் நடந்திருக்கதே வேறு. இப்படிப்பட்ட வார்த்தையை அமித்ஷா பற்றியான பேச்சுக்கே ஆர்பி உதயகுமார் அவர்கள் வாயை திறந்திருக்க மாட்டார். எடப்பாடியாக இருப்பதன் காரணமாகத்தான் இவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மாஜி அமைச்சர்கள். வேறு வழி இல்லை. அதிமுகவில் ஓபிஎஸ் மீண்டும் வருகை தருவது யாராலும் தடுக்க.